Hi students, welcome to our academy. இன்றைக்கி நம்ம shorts இல் இதுக்கப்புறம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹிஸ்ட்ரியில் முக்கியமான மன்னர்களை ஒரு ஊரில் ஒரு ராஜா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சின்ன வயசுல நிறைய கதை படிச்சிருப்போம்ல, ஹிஸ்ட்ரியும் அதே மாதிரி தான் கதை. ஒரு ஊரில் ஒரு ராஜாங்கிற தலைப்பில் வரலாற்றில் மிக முக்கியமான மன்னர்களுடைய அச்சீவ்மெண்ட்ஸ், அதான் அந்த டைமில் நடந்த விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். அவர் என்னதான் பண்ணார் அதை விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் அந்த வரிசையில் முதல் மன்னர் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முகமது பின் துக்ளக். ரொம்ப ஃபேமஸான மன்னர், டெல்லி சுல்தான்ல துக்ளக் வம்சத்தை சேர்ந்தவர். ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஐந்துல இருந்து ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்னு வரைக்கும் இவருடைய ஆட்சி காலம். அடுத்து பார்த்தீங்கன்னா இவருடைய இவர் என்ன பண்ணார் அப்படின்னா கேபிட்டலை சேஞ்ச் பண்ணார், தலைநகரத்தை சேஞ்ச் பண்ணார். எங்க இருந்து எங்க டெல்லியிலிருந்து தேவகிரிக்கு மாத்துறாரு ஃபர்ஸ்ட். அடுத்து திருப்பியும் தேவகிரியில இருந்து டெல்லிக்கே மாத்துறாரு. இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம், அந்த காமெடி தான் இங்க. ஓகேங்களா? அப்ப இங்க பார்க்கும்போது தேவகிரியின் வேறு பெயர் என்னன்னு கேட்பாங்க, தௌலதாபாத், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இவரு தன்னுடைய ஆட்சியில் இருக்கும்போது அடையாள செம்பு நாணயங்களை வெளியிட்டார். ஓகேங்களா? இங்கிலீஷ்ல டோக்கன் கரன்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதாவது அந்த நாணயங்கள்ல உருவங்களை பொறித்து வெளியிடுறது, அடையாள செம்பு நாணயங்களை வெளியிட்டது முகமது பின் துக்ளக். அடுத்து இவருடைய ஆட்சி காலத்துல தான் திவான் ஐ அமீர் கோஹி அப்படிங்கிற ஒரு செப்பரேட், ஓகேங்களா, ஒரு தனியான ஒரு துறையை உருவாக்குனாரு, விவசாயத்திற்கென தனி துறை. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இவருடைய ஆட்சி காலத்தில் தான் விஜயநகரம் மற்றும் பாமினி அரசுகள் தனி அரசுகளாக பிரிந்து போனது. ஓகேங்களா? டெல்லி சுல்தானை விட்டு பிரிந்து போனது. கடைசி நீங்க கமெண்ட் பண்ண வேண்டிய கொஸ்டின், இவருடைய ஆட்சி காலத்துல இபின் பதுதா என்ற வெளிநாட்டு ஒரு புலவர், ஒரு டிராவலர் வந்திருப்பாரு. இவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்ங்கிறத நீங்க கமெண்ட் பண்ணுங்க. Ibn Battuta. Thank you.